அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நபிமொழி ஒன்று. இன்னைக்கு மக்களிடத்திலே ஒருவருக்கு நன்மை செய்தால் நன்மை செய்வது, ஒருவர் நமக்கு தீமை செய்துவிட்டால் நாமும் அவர்களுக்கு தீமை செய்வது என்ற அந்த மனோநிலை மக்களிடத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவித்து தருகிற ஒரு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா தகூனு இம்மஅத்தன், நீங்கள் வந்து மற்றவர்களின் நடைமுறைகளை பார்த்து அவர்களைப் போல நடந்து கொள்ளாதீர்கள். முதல்ல சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க அப்படி இருக்கிறாங்க அதனால் நானும் அப்படி இருக்கிறேன் என்று நீங்கள் அப்படி சொல்ல வேண்டாம், அப்படி நடந்து கொள்ள வேண்டாம். இன் அஹசனன்னாசு அஹசன, மக்கள் நலவு செய்தால் நாங்களும் நல்லது செய்கிறோம், அவன் எனக்கு நல்லது செஞ்சான் அதனால் நானும் அவனுக்கு நல்லது செய்கிறேன் என்று நீங்கள் அப்படி ஒரு நிலை நிலைப்பாட்டை எடுக்காதீர்கள். எப்பொழுதும் நல்லது செய்வேன் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருங்கள். அதே போல் வையோ வலமு வலம்னா, அதே போல் எனக்கு அநியாயம் செய்தால், யாரேனும் எனக்கு அநியாயம் செய்துவிட்டால், மக்களில் யாரேனும் எனக்கு அநியாயம் செய்துவிட்டால் நானும் அவர்களுக்கு அநியாயம் செய்வேன் என்ற ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க வேண்டாம். வலாக்கின் வத்தினு அன்ஃபுசக்கும் இன் அஹசனன்னாசு அன் துஹசினு, நீ ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களை இப்படி மாற்றிக்கொள்ளுங்கள், உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் இப்படி வையுங்கள். எப்படின்னு சொன்னால், அவங்க எனக்கு நல்லது செய்தாலும் சரி, அவர்கள் நமக்கு வயின் அசாஉ, அவர்கள் நமக்கு தீமை செய்தாலும் சரி, நாங்கள் நல்லதுதான் செய்வோம், நாம் நல்லதுதான் செய்வோம். மக்கள் தவறான முறையில் நடந்து கொண்டாலும் நாங்கள் அவர்களுக்கு எந்த விதமான அநியாயத்தையும் செய்வதில்லை என்ற ஒரு மனோநிலைக்கு நீங்கள் வந்துவிடுங்கள். ஃபலா ததுலிமு, நீங்கள் அவர்களுக்கு எந்த விதமான அநியாயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் எப்பொழுதுமே நல்ல குணத்தின் மீது உங்களை நீங்கள் நிலைப்படுத்தி கொள்ளுங்கள், நற்குணங்களின் மீது உங்களை நிலைப்படுத்தி கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு முஃமின், ஒரு இஸ்லாமியன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுருக்கமாக, அத்தனை சுருக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, நல்லதை மட்டுமே செய்வோம். நமக்கு அநியாயம் நடந்தாலும் நல்லதின் மூலமாக அவர்களுக்கு நாம் அந்த தீமையை சுட்டி காட்டுவோம். அதுதான் இஸ்லாம் சொல்லித் தருகிற ஒரு அற்புதமான செய்தி. வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு நல்லொருள் வாழிப்பானாக.